சரணபவ நண்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்லட்சுமியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகிறது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியதுதான் நீங்க செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபரங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுதி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் சதயம் நட்சத்திரத்திற்கான சிறப்பான படங்களை காணவிருக்கிறோம் சதய நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம் சொல்லலாம் சக்கரத்தின் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் நாலு பாதமும் ஒரே ராசியில இருக்கு அது வந்து கும்பத்தில் இருக்குது ராசி அதிபதி சனீஸ்வர பகவான் நட்சத்திராதிபதி ராகு பகவான் ராகுனாலே பிரம்மாண்டம் சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் உள்ள உறுதியும் கொண்டவர்கள் சொல்லலாம் இவங்க உழைத்து வாழ வேண்டும் என்ற உன்னத நோக்கோடு இருப்பவர்கள் அதிக தெய்வ பக்தி உடையவர்கள் இவங்க வேதங்கள் மந்திரங்கள்லாம் வந்து கற்று தேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவர்கள் தொழில் செய்யும் இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சொல்லுவாங்க அதை மற்றவர் காது கொடுத்து கேட்கலன்னா அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துடும் ஏற்கனவே இவங்க வந்து டிப்ரெஸ் ஆகிடுவாங்க இல்லை ஈஸியா மன அழுத்தம் அதிகப்படியா இருக்கும் சின்ன வயசுலேயே அது மட்டும் இல்லாம இவங்க கோபதாபம் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும் ஒரு சிலர் வந்து பயந்த சுபாவம் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க அதிகப்படியான குழப்பவாதிகள்னு கூட இவங்களை சொல்லலாம் ஏன்னா இவங்க உடன் பணிபுரிபவர்களே இவங்க கிட்ட வந்து நேர்மையாக இருக்காங்களான்ற சந்தேகம் வந்துடும் ஏன்னா இவங்க ஒரு ஹையர் பொசிஷன்ல இருப்பாங்க உடன் பணிபுரிபவர்கள் வந்து இவங்கள வச்சு ஏதாவது வந்து நேர்மையற்ற வகையில் வந்து சம்பாதிக்கிறாங்களா என்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் அதனால வந்து அவங்க கிட்ட வந்து கேட்டு சண்டை போடுறது அதனால ஒரு தேவையில்லாத பகை வருது ஏன்னா அவங்க செஞ்சாங்களா இல்லையான்றது அங்க உறுதிப்பட தெரியாது என்ற நிலையில் வந்து இவங்களுக்கு அது ஒரு குழப்பமாகவும் இருக்கும் ஏன்னா இவங்க ஒரு நேர்மை ஒரு கண்ணியத்தோடு இருக்கும்போது மற்றவங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இந்த ஸ்டெயிட் ஃபார்ம் இது எல்லா இடத்துக்கும் ஒத்து வராது இல்லையா ஒரு சில இடங்களை விட்டு கொடுத்து போனோம் அதான் எங்களுடைய பிரச்சனையே அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து ஒரு சிறப்பாக நிர்வாகத்திறன் கொண்டவர்கள் திறமையான அதிகாரிகளாகவும் இருக்கிறாங்க தனித்துவம் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து படித்தவர்கள் படிக்காதவர்களும் கிடையாது யாருக்கிட்டையுமே வந்து இவங்க எல்லாரையும் வந்து சமமாக நடத்தி பாவிக்கக்கூடியவர்கள் பழகக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இலகிய மனம் இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள் எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க எந்த வேலையும் வந்து ஒரு கேஷுவலாக செய்வாங்க கஷ்டம் இருந்தால் கூட அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க இவங்க வந்து கொள்கை உறுதி கொண்டவர்கள் ஒரு செயலில் இறங்கிட்டாங்கன்னா அந்த செயலில் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தால் அதையெல்லாம் தாண்டி அந்த செயலை செய்து முடிக்கணும் அந்த கொள்கையை செய்து முடிக்கிற வரைக்கும் உறுதியாக இருப்பாங்க பிறர் சொத்துக்கு வந்து ஆசைப்படக்கூடியவர்கள் கிடையாது எல்லாருக்கும் உதவணும் நினைப்பாங்க அதே போல கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க அந்த வாக்கை காப்பாற்ற எச்சூழலையும் கடந்து வருவாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை வந்து அவசரப்படாம அலசி ஆராய்ஞ்சி தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் விஷயங்கள்லாம் இவங்க அதிக நாட்டமுடையவர்கள் பெண்களுக்கு வந்து இவங்க பார்த்தாலே ரொம்ப விருப்பப்படுவாங்க அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆஜார பாகுவாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் சத்தியத்தின் மீதும் நேர்மையின் மீதும் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள் பல இவர்கள் பணிபுரியும் நிறுவனங்களில் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா அங்கே ஒரு கேஷியர் அக்கௌண்டன்ட்டாக ஒரு இன்சார்ஜாக இருந்தாங்கன்னா அதை வந்து அவ்வளோ நே திறமையாக நிர்வாகம் பண்ணுவாங்க அந்த ஒரு பைசா கணக்கு வழக்கில் வந்து அவ்வளோ நேர்மையை கண் கடைபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதனால தான் இவங்க மற்றவங்க அதே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறதுனால தான் அங்கே பிரச்சனையே வருது அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து கத்துவாங்க அவங்க மனசில் ஒன்றுமே இருக்காது கோபத்தில் வந்து கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லலாம் இவங்க அதிகப்படியாக கத்துவாங்க ஒரு கோபத்தில் கடும் சொல் பேசினா கூட மற்றவங்களுக்கு என்ன வேணும் என்ன தேவை தேவைன்றதை அறிந்து அவங்களுக்கு செய்யக்கூடியவங்க ஒரு காலகட்டம் இவங்க இல்லைன்னா இவங்க இல்லையே என்ற அந்த ஒரு குறை இருக்கும் அந்த இடத்த வந்து யாருமே வந்து நிரப்ப முடியாது அந்த அளவுக்கு வந்து இவங்க ஒரு குணத்தால் நல்லவங்க ஒரு தனித்திறமை வாய்ந்தவங்க அவங்க செயலால் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருந்தன்மையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வந்து மனைவிக்கு பயந்தவர்கள் பிள்ளைக்கு வந்து அதிகப்படியான சொந்தம் தருவாங்க கணவனாக இருந்தால் மனைவிக்கும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் அவங்க துணைக்கு வந்து பயந்து நடப்பாங்க ஏன்னா ஒருத்தர் விட்டு கொடுத்து போகும்போது வாழ்க்கை வந்து சிறக்கும் அதனால இவங்க வந்து ஆரம்ப காலத்தில் என்ன தான் ஒரு சாதாரண ஒரு தொழில் செய்தால் கூட பின்னாடி சொந்தமாக ஒரு தொழில் செய்து அதில் வந்து ஒரு பெரிய நிலையை அடைகிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை கண்ட எதிரிகள் கூட அஞ்சுவாங்க இவங்களுக்கு வந்து மற்றவர் அன்புக்கு அடிப்படையை மட்டும்தான் தெரியுமே த தெரியும் அதிகாரத்துக்கு வந்து இவங்க அடிப்படைய மாட்டாங்க இவங்க தொழில்னால் அவங்க வந்து பல சிறப்பான தொழில்களில் இருக்கிறாங்க ஒரு சிலருக்கு வந்து எந்த ஒரு செயல்களுமே நடைபெறாது எல்லாத்துலேயும் ஒரு தொய்வு அவங்க குடும்பம் வந்து ஒரு முன்னேறாத நிலை இப்படிலாம் காணப்படும் இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த சதவீத நட்சத்திரம் வந்து ராகுவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் ஏன்னா சென்ற பிறவியில் இவங்க தந்தை வழியில் இந்த முன்னோர்களுக்கான ஒரே பித்திருக்களுக்கான கடமையை செய்யாமல் இருப்பது இல்லை அந்த பித்திருக்கான கடமையை செய்து வந்திருந்தால் அதை விட்டு இருப்பது இதெல்லாம் வந்து இவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு சுபிக்ஷம் இல்லாத நிலையையும் காட்டி கொண்டிருக்கோம் இவங்களுக்கு என்னடா ஒன்றுமே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக நடக்கலை என்ற ஒரு சிந்தனை இருக்கும் எதனாலன்னு பார்த்தா இந்த ராகுவின் கர்ம பதிவு தந்தை வழியில் நம்ம ஒரு பித்ரு காரியம் செய்யாது பித்ரு காரியங்களை விட உயிரோடு இருக்கும்போதே தாய் தந்தையை சிறப்பாக பார்த்துக்கொள்ளணும் இவங்க குடும்பத்தில் வந்து இவங்க முன்னோர்களை யாருன்னா ஒரு அரசியல் பெண்கள் அரசாங்கம் அதில் இருக்கிறது ஒரு சூதாட்டத்தில் இருந்திருப்பாங்க அவங்க குடும்பத்தில் ஒரு இரண்டாவது திருமணம் நடந்திருக்கும் இல்லை ஒரு வேற்று மதத்தில் வந்து ஒரு தொடர்புடையவங்களாக இருப்பாங்க மதம் மாறி இருப்பாங்க அதே போல் ஒரு எதிர்பாராத விபத்தால் இறந்தவங்க இல்லை ஒரு சூசைடுக்கு முயற்சி முயற்சி பண்ணவங்க அப்படி இருக்கிறவங்களாம் எங்கள் குடும்பத்தில் காணப்படுவாங்க இதையும் தாண்டி இவங்க குடும்பத்தில் வந்து ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும் குறி சொல்பவர்கள் சாமியாடிகள் இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லணும் கோயிலுக்காக உழைத்தவர்கள் கோயில் கும்பாபிஷேகம் செய்தவர்கள் வீடை பார்க்க வீட அதை வந்து கவனிக்காமல் ஆன்மீகத்துறையிலேயே அதிகப்படியாக இருந்து கோயிலுக்காகவே உழைத்தவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் கோயில் கட்டுமான பணி கோயில் திருப்பணி இதெல்லாம் வந்து அதிகப்படியாக அவங்களுடைய உழைப்பை போட்டவங்க இருப்பாங்க இந்த காலகட்டம் ஜாதகரே கூட இருப்பார் இருப்பாங்க ஜாதகர் இருப்பார் இல்லை இனிமே வருவாங்களோ இருப்பாங்க மருத்துவத்துறையில் பெரிய பெரிய ஆட்கள் இருப்பது இவங்க ஏதாவது ஒரு வகையில் ஒரு மருத்துவம் ஒரு நாட்டு வைத்தியமாவது சொல்லுவாங்க பெரிய பெரிய கனரக வாகனங்களில் வந்து இயக்குவது அதே போல் அந்த ஷேர் மார்க்கெட்டில் இவங்க குடும்பத்தில் இருப்பது வெளிநாட்டு வேலையில் வந்து இருப்பது இவங்களே வந்து முதல்ல நாடு கடத்தினோம் பரதேசம் பிறந்த இடத்துல இவங்க இருக்க முடியாது இருந்தாலும் இவங்க ஆக முடியாது பிறந்த இடத்துல இருந்து இவங்க வெளியில வந்துடும் பூர்வீகத்தை விட்டு வெளியே வரும்போது ஆகும் பல மொழிகளை கற்றுக்கொள்ளணும் கற்றுக்கொள்வது சிறப்பான ஆக்டிவேஷன் பெற்றோர்கள் சின்ன வயசுலேயே கற்றுக் பற்றி அவளையே பட வேணாங்க பின்னால் நல்லா கொள்வார்கள் நேர்மை நீதி நியாய குணம் கொண்டவர்கள் இவங்க நேர்மையாலேயே இவங்களுக்கு கோபமும் அதே போல் ஒரு பிடிவாதமும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அதே போல் ஒரு குழப்பம் இருந்தால் கூட இதெல்லாம் இவங்க வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும் மற்றபடி நேர்மை குழந்தை குணத்தாலேயே இவங்க வந்து ஒரு காலகட்டம் அந்த எண்ணத்தாலேயே இவங்க வாழ்க்கையில் ஜொலிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம் பெரிய பெரிய நாணம் பெற்றவர்கள் அரசியல்வாதிகள் ஆன்மீக பெரியோர்கள்லாம் இவங்களுக்கு தெரியும் அவங்களும் இவங்களுக்கு பழக்கம் ஆகிடுவாங்க அவங்க மூலையும் இவங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கிறது அதன் மூலம் இவங்க வாழ்நாளில் வந்து ஒரு பெரிய சாதனைகள் செய்கிறதுலாம் இவங்களுக்கு வந்து அதிகப்படியாக நடைபெறும் இந்த ராகுடைய தோஷத்தை போக்குவரத்துக்கு இந்த காலகட்டம் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த மாதிரி வாழ்க்கையை தொலைத்தவர்களுக்கு இவர்களால் முடிந்த உதவி பொருளாதார உதவி இல்லை ஒரு உடல் உழைப்பு இல்லை அவங்களுக்கு ஒரு வாழ்வு கொடுக்கறது மனம் இருந்தால் இதெல்லாம் நீங்கள் பார்த்து செய்து கொள்ளணும் இந்த காலகட்டம் நிறைய நீங்கள் வேற்றுமொழி படிக்கிறது வருடா வருடம் திதி வீட்டில் அவங்க இறந்தவர்கள் அந்த திதி காலத்தில் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ஓமங்கள் செய்து திதியை கொடுப்பது நீர்நிலைகளில் கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் வீட்டையும் கூப்பிட்டு வந்து அந்த மந்திரங்களை ஒழிக்க செய்யும் பொழுது இந்த ராகு பாசிட்டாக அக்வேர் ஆவாரு ஷேர் மார்க்கெட்லாம் போயிடக்கூடாது திடீர்னு குறுக்கோயில சம்பாதிக்கிறாங்க ஏன்னா ராகுனால் சீக்கிரம் ஒரு ஷார்ட் கட்டில் போன்ற ஒரு டெம்டேஷன் ஒரு ஆர்வம் இதெல்லாம் கொடுத்துரும் லக்ஸரியாக வாழ்வா செய்யணும் எப்படியாவது செய்யணும் அதையெல்லாம் கட்டுப்படுத்தினா நமக்கு ராக நல்லா இருக்காரா என்னன்னு நமக்கு தெரியாது அவர் என்ன கொடுக்க பாக்கியத்தை என்பதை எல்லாம் மருந்து தான் செய்யணும் அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம ஆட் ஆட்கொண்டுடுவோம் பெண்களை நம்பி ஒரு சிலர் காசு பணத்தை இழப்பதும் இந்த மாதிரி தான் அதனால பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இவங்க வந்து வாழ்வ கொடுக்க சொல்லிட்டாங்க நம்ம உதவி செய்கிற போய்ட்டு அங்கே ஒரு நியாயமற்ற முறையில் நடக்கக்கூடாது நம்ம ஒரு நேர்மையான முறையில் உதவி செய்யணும் லீகலாக வந்து அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாமே தவிர தேவையில்லாத உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்கும் போய் நம்ம வந்து பிரச்சனை கூடாது இந்த காலகட்டம் அவங்க நிறைய பேர் இவங்க என்னென்ன ஃபீல்ட்ல இருக்காங்கன்னா நாட்டை காக்கும் பணியிலையும் இருப்பாங்க போலீஸ் ராணுவம் நீதித்துறை ஐஏஎஸ் ஐஆர்எஸ் அதாவது அரசாங்கமே இவங்க சொல்லுக்கு வந்து காத்து கொண்டிருக்கோம் இவங்க ஆணையர்றதுக்கு அந்த மாதிரியான தொழில்கள் இருப்பது விளையாட்டு துறையில் இருப்பது அதே போல் பைலட்டு விமான பணி ஹோட்டல் நிர்வாகம் ஒரு தொழிற்சங்க நிர்வாகி இல்லை ஒரு சங்க நிர்வாகியாக இருக்காங்க பனியன் தொழில் சாயப்பட்ட மரு மருத்துவத்துறை அதே போல் சைக்கிள் நல்லா வந்து இவங்க இது பண்றாங்க அதே போல இப்ப இபி எலக்ட்ரிக்கல் வேலை பார்ப்பாங்க இப்போ ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்லாம் எல்லாம் வைக்கணும்னா அந்த இடத்துல வந்து நம்ம முதலீடு அதிகமா போடக்கூடாது நம்மளோட உடல் உழைப்பதான் வந்து அங்க அதிகமாக போடணும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல பாலம் கட்டு கட்டுவது மருத்துவத்துறையில் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் ஜோதிடம் என்னென்ன லேட்டஸ்ட் கம்யூனிகேஷன் ஃபீல்டு இருக்கோ இல்ல ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஃபீல்டு இருக்குதோ அதே போல அனைத்து துறைகள்லயும் இவங்க வந்து ஜொலிக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ஒரு இசை பாட்டுல அதே போல ஒரு ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு ஏன்னா உடல் வலிமை இவங்க கொண்டவங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறோம் அந்த அளவுக்கு இந்த ராகு நட்சத்திரமானவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்கள் பேச்சாலையே என ராகு இல்லையா நான் ஸ்டாப்பா பேசிக்கொண்டே இருக்கும் மற்றவரை கவரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து பல்வேறு வித்தைகளையும் கையில் வைத்திருப்பாங்க அதே போல மற்றவர் அந்த துறையில இருக்கிறவங்களையும் அந்த விதைகள இருக்கிற துறையில இருக்கிறவங்களையும் உங்களுக்கு நட்பா இருப்பாங்க கல்வியில் சிறந்து விழுந்த கூடியவர்கள் நல்ல அறிவு திறன் உடைய உடையவர்கள் அதான் சொல்றேன் பல லாங்குவேஜ் கத்துக்கிறது எங்களுக்கு ஒரு ஆக்டிவேஷன் இதை மத்தவங்களுக்கு இவங்க வந்து சொல்லி தரலாம் அதே போல வண்டி வாகனங்களை செல்லும்போது கவனம் தேவை ரேஷ் டிரைவிங் பண்ணக்கூடாது ஆனால் இவங்க அடுத்தவங்களுக்கு வந்து டிரைவிங் சொல்லி கொடுக்கலாம் அதே லிஃப்ட் கொடுக்கறது இவங்களுக்கு ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் இவங்க வந்து எப்பையும் சுய சிந்தனையோட செயல்படணும் அது செயல்பட்டால் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லாமல் மற்றவருடைய வழிகாட்டுதலையும் இவங்க வந்து எடுத்துக்கொள்வாங்க யார் என்னைக்குமே அடுத்தவங்க சிந்தனையை யூஸ் பண்ணக்கூடாது நம்ம சிந்தனையோட செயல்படும் பொழுது இவங்களுக்கு அனைத்துமே பாசிட்டிவா இருக்கும் வெளிநாட்டு வேலைக்கு போய்விடக்கூடியவங்க நிறைய பேர் ஏற்கனவே குடும்பத்திலேயே இருப்பாங்க இவங்க வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிறது அங்கேயே ஒரு பிஆர் வாங்குவது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது <lightweight> மட்டும் இல்லாமல் அபாரமான ஞாபக சக்தி கொண்டவர்கள் சைக்கால மருத்துவனாலே சைக்காலஜி செக்ஷனு அதே போல் ஒரு அறுவை சிகிச்சை தான் ரொம்ப கைராசியான டாக்டர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல் குடும்ப உறவுகள் மீது அதிக பற்று உடையவர்கள் சகோதர சகோதரிடம் பாசமாக நடந்துக்குவாங்க வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டுட்டு முடியவில் இருக்கிறவங்கன்னு சொல்லியிருக்கிறோம் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப சுதந்திரம் கொடுப்பாங்க அது மட்டும் இல்லை இவங்களுடைய அசிடிட்டியான உணவுகளை அதிகப்படியாக சாப்பிடக்கூடாது இந்த அசிடிட்டியே இவங்களுடைய மன அழுத்தத்திற்கும் ஒரு காரணமாக இருக்கும் அதனாலேயே இவங்க அடிக்கடி தயிரை வந்து உணவை சேர்த்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு இவங்க அடிக்கடி வந்து உடல் உபாதையால் கூட பாதிக்கப்படக்கூடாது பெரும்பாலும் வந்து என்ன மாதிரியான உடல் உபாதைகள் வரும் இதே பகுதியில் அடைப்பு உணவு ஏற்பட்டது ஒரு முறைப்படுத்திக்கணும் அடிவயிறு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை தோல்வியாதி பிபி டென்ஷன் ஆகிடும் எங்களுக்கு கோபம் வந்துடும் அந்த கோபம் ராகுனாலே ஒரு என்ன சொல்லுது எல்லாமே ஒரு அதிகப்படி அப்படின்னு சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு கோபத்தை குறைத்து கொள்ளும்போது இவனுக்கு பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து குறையும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க பெரும்பாலும் அரசாங்கத்தில் வந்து உயர் பதவியில் இருக்கிறாங்க அதாவது ஏற்கனவே சொன்னால் நாட்டை காக்கறதை எங்கே போனாலும் இவங்க வந்து ஒரு உயர் பதவிகளில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை வந்து எதிரிகள் எல்லாம் இவங்க கண்டா அஞ்சுவாங்க எதிரிகள்னு யாருன்னா இவங்க இருந்தாங்கன்னா ஏன்னா இவங்கக்கிட்ட வந்து நின்று அவங்க ஃபேஸ் பண்ண முடியாது ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டதோடு மட்டும் இல்லாமல் ஆலய பணிகள்லையும் ஈடுபாடாக செய்யக்கூடியவர்கள் யாருக்கும் வந்து அன்புக்கு கோபத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க அன்புக்கு அடிப்படைய கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆரம்ப காலத்துல ஒரு வேலையை செய்தாலும் பின்னாடி ஒரு தொழிலை செய்து ஒரு முத முதலாளியாக உருவெடுக்கிறாங்க நிறைய என்ன சொல்றது அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும் அதே ஸ்ட்ரைட் சொன்னோம் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும் அதே போல ஒரு நேர்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்றது சின்ன இளம் வயசுலலாம் வந்து எப்படின்னா ஒரு நல்ல ஒரு கலைகளை இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அந்த கலையை வந்து ஒரு பாட்டு டான்ஸு ஒரு ஸ்போர்ட்ஸு கற்றுக் கொடுக்கும்போது இந்த மன அழுத்தம்லாம் நீங்குவதற்கு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க பெரும்பாலும் வந்து துர்கை இவங்களுக்கு வந்து ரொம்ப வழி கருணை ஜாஸ்தியாகவே இருக்கும் அதுவும் இந்த கனகதுர்கை வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான நலன்களை வாரி வழங்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துடைய இது விலங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா குதிரை அதனால் குதிரையை பார்த்து கொண்டு வருவது அதே போல் பறவை பார்த்தீங்கன்னா அண்டங்காக்கா அண்டங்காக்காக்கு காலையில் எழுந்தவன அந்த காக்கா என்ன சாப்பிடுமோ அதற்கான தேவையான உணவை வச்சிருவது ரொம்ப சிறப்பு மரம் கடம்பு மரம் தேவதை வந்து வருணன் வருணன் காயத்ரி சொல்வது ரொம்ப சிறப்பு தேவதை வந்து யமன் இப்போ அந்த யமனுடைய கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது அங்கே போகிறதும் அவருக்கு அங்கே ஒரு ஃப்ரெண்டை சாதம் கொடுப்பது அங்கே போய் உங்களுக்கு என்ன ஒரு என்ன சொல்றது அந்த யம ராஜாவை வழிபடுவது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களுக்கு எல்லா வித ஒரு பிரச்சனையில இருந்தும் உங்களுக்கு வழிவிட்டு உங்க பிற்கால வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்வதற்கு இந்த கிரக ஆக்டிவேஷனை நீங்க செய்து கொள்ளலாம் நரசிம்மர் வழிபாடு துர்கை வழிபாடு வெற்றிக்கடன் பிறந்த துர்கை தான் உங்க நட்சத்திரத்துக்கு உரியவளே அவளை வந்து நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான மேன்மை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம் சதயம் நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபுத்தியை கடந்து வருவாங்கன்னு பார்க்கும்போது ஆரம்ப தசையே ராகுதசா தான் பதினெட்டு வருடங்கள் நாலு பாதை என்பதனால ஒரு சிலருக்கு பத்து வயது வரைக்கும் இருக்கும் ராகு சிறப்பாக இருந்தாருன்னா அவங்க இள வயது சிறப்பாக கடந்து வந்துடுவாங்க படிப்பில் ஆகட்டும் ஒரு ஆரம்ப கல்வியாகட்டும் அவங்களுடைய குடும்பமாகட்டும் ஒரு நல்ல ஒரு இவங்க லக்ஸுரியாக வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செழிப்பார்க்கக்கூடிய குடும்பமாகவே இருக்குன்னா இதுவே ராகு சிறப்புலன்னா ஒரு சளி தொந்தரவு ஒரு மூச்சு விடக்கூடிய கஷ்டப்படுற அளவுக்கு ஒரு உடல்நிலை பாதிக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது குருதசா பத்து வயதுக்கு பிறகு குருதசா வாரம் பதினாறு வருடங்கள் இருபத்தி ஆறு வயது வரைக்கும் இது வந்து நம்ம படித்து ஒரு வேலைக்கு போய் அமரக்கூடிய காலகட்டம் இந்த குரு சிறப்பாக இருந்தாங்கன்னா இவங்க நல்லா படிக்கக்கூடியவங்க ஏற்கனவே பல மொழிகளை கற்கும் திறனுடையவர்கள் பெற்றோர்கள் ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு வித்தையை கற்றுக் கொடுங்க நம்ம சொல்லியிருக்கிறோம் பொழுது இவங்களுடைய நேர்மை ஏற்கனவே சொல்லியிருக்கணும் அந்த நேர்மை குணத்தாலே இவங்க சிறப்பாக பொழச்சிக்குவாங்க ஜொலிப்பாங்க எல்லாமே தடை தாமதத்துக்கு பிறகுதான் சீக்கிரம் எதையும் அடைய முடியாது ராகு பரபரப்பாக இருந்தாலும் அதை தடுக்கக்கூடிய சக்தி சடி ராசி அதிபதி இல்லையா அதனால் எதையுமே ஒரு தடை தாவத்தை தான் இவங்க வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு இருக்குது அதனால உழைப்பை போடுறதுக்கு அஞ்சக்கூடாது குரு சிறப்பாக இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கப் போகுது ஒரு கல்வி ஒரு வெளிநாட்டு கல்வி அதே போல் குடும்பத்தில் ஒரு சுபமான நிகழ்வுகள் ஒரு பொருளாதார சிறப்பு அதே போல் ஒரு தொழிலில் ஒரு நல்ல நிலைமை அடையிறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து ஒரு திருமணம் கூட நடைபெற்றுடும் சொல்லலாம் அந்த குரு இருக்கும் அமைப்பை பொறுத்து இதே குரு சிறப்பு இல்லைன்னா அவங்களுக்கு படிக்கிறதுல ஒரு தடை அதற்கான ஒரு வரவு இல்லாத நிலைமை குடும்பத்திலேயே ஒரு சுபிட்சை இல்லாத நிலைமை எல்லாமே கொடுத்துருவாரு இந்த குரு பகவான் இவங்க படித்தா கூட மேற்கொண்டு படிக்கிறதுக்கு ஒரு செயல்பட முடியாத சூழ்நிலை அது பொருளாதாரமாகவோ இல்லை எவங்க உடல்நிலையாகவோ இல்லை உங்கள் குடும்ப சூழ்நிலையாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் இந்த பொருளாதாரமும் இந்த தொழிலும் இவங்களுக்கு சிறப்பாக அமையாது கஷ்டப்பட்டு வரணும் ஏற்கனவே ராகுவின் கர்ம பதிவு வேறு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம் ஒரு முன்னோருடைய ஆசை இல்லாதது ஒரு பித்திருக்கள் கடமை செய்யாதனால ஒரு சுபிட்சம் இல்லாத நிலைமையும் அதை ஏற்படுத்திடும் குரு சிறப்பாக இருந்தார்னா சுப நிகழ்வுகள்ல இருந்து மகள காரியங்கள்ல இருந்து அங்க வாழ்க்கை சிறப்படைகிறதுல இருந்து அனைத்தும் ஏகமா சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது சனி தசா இருபத்தி ஆறு வயதுல வரும் பத்தொன்பது வருடம் இருக்கும் அப்போ நாற்பத்தி வயது வரைக்கும் அந்த சனி தசா இருக்கும் இந்த சனி இவங்களை வாழ வைக்க போறாரு சிறப்பாக இருந்தா ஒரு அரசியல்ல ஒரு பேர் புகழ் ஒரு தொழில இருந்தா ஒரு நல்ல ஒரு உயர் அதிகாரி பொசிஷன் ஒரு பேர்ப்புகள் சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் ஏன்னா சமூகத்தில் மதிக்கத்தக்க கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம சொல்லியிருக்கோம் சனி சிறப்பாக இருந்தாருன்னா குடும்ப வாழ்க்கையில இருந்து ஏன்னா இவங்க ச காலத்தே திருமணம் பண்ணிக்கணும் திருமணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கொள்ளும்போது இவங்களுக்கு கிரக ஆக்டிவேஷன் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம் இவங்களுக்கு ரொம்ப டாம்பீகமாகலாம் கல்யாணம் பண்ணக்கூடாது ஒரு என்ன சொல்கிறது ஒரு மாங்கல்யம் பூட்டுறது திருப்பூட்டுறதே ஒரு நாலு சொந்தக்காரங்களை வைத்து ஒரு ஆலயத்தில் வைத்து செஞ்சு அதுக்கப்புறம் ரிசப்ஷன் வந்து கொஞ்சம் பிரமாண்டமாக செய்யலாம் திருமணமே இவங்களுக்கு வந்து ஒரு எளிமையாக செய்யணும் ஏதாவது ஒரு குறைபாடாக இருக்கணும் ஒரு படிப்புலையாவது ஒரு அழகுலேயாவது இவங்களை கீழே ஒரு படி கம்மியாக இருக்கும்போது அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஆண்களாக இருந்தால் பெரும்பாலும் உங்களுக்கு கலத்திரம் அமையும் போது உங்கள் மாமியாரை கையில் வச்சுக்கணும் அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா வரக்கூடிய கலத்திரம் பெண்களாக இருந்தால் அந்த கலத்திரத்தோடய அம்மா அப்பாவை கையில் போது தான் நம்ம அங்கே வாழ்க்கை ஃபீஸ்ஃபுல்லாக ஓட்ட முடியும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்குது இது சனி சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு அனைத்துமே வந்து ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய சன்மை இருக்கும் இதே சனி சிறப்பு இல்லைனா குடும்பத்தில் திருமணமே தாமதமாகிறது இல்லை அந்த காலகட்டம் ஒரு திருமணம் நடக்கிறது குடும்பத்தில் திருமணம் நடந்தாலும் ஒரு பிரச்சனை இதெல்லாமே ஏற்படும் அந்த காலகட்டம் ஒரு உறவுகளில் பிரியிறது ஏற்கனவே ஒரு குரு தசையில் கல்யாணம் நடந்திருந்தது சனி தசையில் ஒரு பிரிவு ஏற்படுறது இல்லை கல்யாணம் ஆயிருந்தா புருஷன் கொண்டாட்டிக்குள்ளேயே பிரச்சனை அவங்க ஒத்துமையாக இருந்தால் கூட இருக்கிற குடும்ப உறவுகளால் பிரச்சனை இப்படின்னு ஏற்படக்கூடியது கடன் பிரச்சனை ஏதாவது ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் சனி சிறப்பு இல்லாத போது இதையும் கொடுத்துருவார் அந்த காலகட்டங்களில் ஒரு ஜீவசமாதி வழிபாடு ஒரு ச கருட காயத்ரி படிக்கிறது இல்லை ஒரு சனீஸ்வரனுடைய காயத்ரி படிச்சு சனீஸ்வர வழிபாடு ஏழை எளியவருக்கு உணவு தானம் செய்யறது வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு வந்து உணவு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல வழியை காட்டிடும் ஏற்கனவே உங்களுக்கு காகத்துக்கு சாதம் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம் ஒரு மண் குடவையில் வச்சிடணும் ஒரு மண் குடவையில் பட்சிகளுக்கு தண்ணி உணவு வைக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது புதன் தசா புதன் தசா வந்து நாற்பத்தைந்து வயதில் வரும் பதினேழு வருடம் அறுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கும் இந்த புதன் சிறப்பாக இருந்தாருன்னா உங்களுக்கு நல்லா ஒரு லக்னங்களுக்கு சிறப்பான இடத்துல அமர்ந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்லா ஒரு சம்பாதிக்கிறது இத்தனை சனி தசையில் கூட கஷ்டப்பட்டாங்க மற்ற தசையெல்லாம் கஷ்டப்பட்டுன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தொழிலையும் ஒரு குடும்பத்துலேயோ ஒரு நிறைவான நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு வாழ்க்கால் தொழில் அதே போல் ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்ஸு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் வந்து ஒரு சிறப்பான நிலையை அடையிறது அதே போல் உங்களுக்கு முதலீடு போடாத தொழிலையும் நல்லா சிறப்பாக இருக்கிறது இல்லை முதலீடு போட்டு ஒரு சிலர் தொழில் செய்தாலும் அதே போல் இந்த அறிவு சார்ந்த துறை இந்த ஷேர் மார்க்கெட்டு ஒரு சிலர் வந்து இவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் உங்களுக்கு அவர் புதன் சிறப்பாக இருந்தார்னா அதெல்லாம் வந்து தாராளமாக சில உங்களுக்கு என்ன கொடுக்கறக்காருனோ அதை பார்த்து தான் அந்த தொழில்களில் ஒரு நல்ல ஒரு வருமானம் வர்றது இதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் குடும்பத்திலேயே ஒரு பிள்ளைகளுக்கான தேவையை பூர்த்தி செய்த ஒரு சொத்து பத்து சேர்க்க ஒரு வளமை இருக்கிறது இல்லாமல் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மூத்தவர்கள் சொத்து இதெல்லாம் கிடைக்கக்கூடியது எனக்கே தெரியாது உயிர் சொத்து எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றது இந்த புதன் வந்து அதுவும் அந்த புதன் தசால முதல் பகுதியோட இரண்டாவது பகுதி அவங்களுக்கு சிறப்பாக கலந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம் அதற்கடுத்து வரக்கூடியது வந்து கேது தசா அறுபத்தி ரெண்டு வயதுல வரும் ஏழு வருடம் இந்த கேது வந்து சிறப்பாக அமைஞ்சிட்டாருன்னா ஒரு சுபத்துவமா இருக்கிறாரு எந்த ஒரு பாவகிரக சேர்க்கை இல்லை அருமையாக அமைஞ்சிட்டார்னா அந்த கேது வந்து உங்களுக்கு சிறப்பாக எல்லாத்தையும் வாரி வழங்கிடுவாரு அப்படின்னு சொல்லலாம் ஒரு ஆன்மீக நாட்டம் ஏற்கனவே கோயில் கட்டக்கூடியவங்க கும்பாபிஷேகம் பண்ணக்கூடியவங்க ஒரு ஆன்மீக துறையில் அதிகபடியே ஈடுபாடு கொண்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாக போயிடும் இதே கேது சிறப்பு இல்லைனா ஒரு வாழ்க்கையிலேயே ஒரு விரக்தி பட்டற்ற நிலைமை ஏற்கனவே ஒரு இறுதியை சம்பந்த குறைபாடுல்லாம் வரும் சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் அதையும் பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் வரக்கூடியது உங்களுக்கு சுக்கரதசா அறுபத்தி ஒம்போது வயதில் வரும் அது இருபது வருடம் இருக்கும் உங்களுக்கு அந்த சுக்கரன் வந்து என்னென்னா உங்களுக்கு என்னவா கடைசியாக நாங்கள் சுக்கரதசாவில் என்ன பண்ண போகிறோம்னா கேட்கக்கூடாது சுக்ரனும் சிறப்பாக இருந்தாருன்னா ஒரு ஆன்மீக ஆட்டம் உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடியதுக்காக மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் பல மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடியவங்கன்னு சொல்லியிருக்கோம் இல்லை அந்த க மொழிகளை கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறது இல்லை அந்த மொழிகளை வந்து சொல்லிக் கொடுக்குற ஒரு குருமார்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிந்த ஒரு ஹானர் பண்ணுறது ஒரு ஆன்மீக பேச்சாளர்கள் ஒரு ஜோதிடத் துறையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வோம்

கடம்பு மரம் வ வைத்து நட்டு வளர்த்து கொண்டு வரும்பொழுது அது உங்களுக்கு சிறப்பான கிரக ஆக்டிவேஷன் கருப்பு குதிரையை வந்து வரைந்து உங்களுடைய நட்சத்திரம் வரனால வரைந்து பாக்கெட்டில் வைத்துக் கொள்வது மாதா மாதம் வந்து அந்த மாதிரி வச்சுக்கலாம் வரைஞ்சதை வந்து பழசம் எடுத்து போட்டு புதுசாக வச்சுக்கலாம் அந்த கருப்பு குதிரையை ஓடுற குதிரையை வந்து பார்க்கறது அந்த சீனரி வாங்கி வைத்துக்கொள்வது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் இந்த சுக்கரன் கடைசியில் வந்தாலும் நிறைய ஹெல்ப்பிங் டென்டென்சியோடு நீங்கள் செயல்படணும் ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு லெவலில் இருந்தால் ஒரு ட்ரஸ்டி கூட வச்சு நடத்துவீங்க அந்த மாதிரி நீங்கள் செயல்படுவது எங்கேயாவது வந்து இந்த பழுதடைந்த ம மரங்கள் இடியால் வந்து ஒரு வீடு இதுவாகிடுச்சு இல்லை ஒரு மரம் விழுந்து போச்சு அப்படின்னாலும் அதை வந்து புனரமைக்கிறது அந்த ச சரியில்லாத இடங்களை எல்லாம் புனரமைப்பதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அதே போல் வெளியில் வெட்ட வெளியில் வந்து யோகா பண்ணுறதோ உங்களுக்கு ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் துர்கை வழிபாடு நவதுர்கையை வழிபடணும் அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர் வழிபாடு பிரசித்தி பெற்ற நரசிம்ம தலங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு சிறப்பான வலிமையை தரும் அகோபுரம் சென்று வருவதும் உங்களுக்கு ஒரே ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய மூன்று நரசிம்மர்களை வருடந்தோறும் சென்று வழிபட்டு வந்தாலும் அது உங்களுக்கு சிறப்பான இருக்கும் அது மட்டும் இல்லை திருப்பி என்னோட அந்த இடத்துல கோயிட்டு காட்டுறது என்றன்னா வாயில்லா ஜீவன் அது மிருகமாக இருந்தாலும் பட்சிகளாக இருந்தாலும் நீங்கள் உணவு வைத்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு எப்பேர்ப்பட்ட தோஷங்களும் தினமும் வைக்கணும் தினமும் வைக்கும்பொழுது அது வந்து ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் அடிக்கடி உங்கள் வீட்டில் வந்து தூபம் போடணும் தூபம் போடும்பொழுது அவங்களுக்கு ஏன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் வீட்டிலலாம் எது ஈ ஈஸியாக வந்து நெகட்டிவ் ஆராயலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதாவது எதையுமே வந்து ராக்வின் நட்சத்திரன்றதுனால ஆனால் எப்பவும் வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடணும் அதில் குங்குலியம் சேர்த்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு மந்த்து மந்திரங்கள் ஓடிட்டே இருக்கணும் சாமி மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அங்கே ஒரு கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம் ஏன்னா முன்னோருடைய ஆசி குலதெய்வத்தோட ஆசி இல்லை வந்து அந்த பித்ரு கர்மாவால் அந்த ராகுவின் தோஷத்தினால நமக்கு கிடைக்கிறது அது தாமதமாகும் அந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்வது அவங்களுக்கு வருடா வருடம் திதி கொடுப்பது அந்த திதி தினத்தில் வீட்டில் ஓமம் வளர்ப்பது எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் ஓமம் வளர்க்குறீங்களோ அவ்வளோவோ உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் வர்ண காயத்ரி படிப்பது அந்த காயத்ரியை சொல்லி அந்த தண்ணியை குடிப்பது இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கோம் உணவு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க உணவுகளை சாப்பிடுங்க ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் செய்யுங்க யோகா செய்யுங்க மன அழுத்தம் இல்லாமல் நிறைய கிரிவலம் போறது இறை வழிபாட்டின் புதுப்பிச்சுக்கலாம் துர்கை வந்து உங்களுக்கு கண்கண்ட தெய்வம் துர்கையை வழிபட வழிபட வெற்றிக்கண பிறந்தவள் துர்கை அதே போல ஜீவசமாதி வழிபாடு பௌர்ணமி அமாவாசை தினங்கள்ல அஷ்டமி நவமி பஞ்சமி தினங்கள்லாம் வாராகி அன்னையை வழிபடும் பொழுதும் இந்த முகமில்லாத மனித முகமில்லா தெய்வங்களை வழிபடும்பொழுது அந்தந்த தசையில கேது தசையா விநாயகர் வழிபாட வச்சுக்கணும் புதன் தசையில வாராகி அம்மனை வழிபடும்போது அவ்வளோ சிறப்பாக இருக்கும் அந்த ஒவ்வொரு தசையிலையும் நீங்க என்ன வழிபாடு பண்ணணும் அதுவும் சொல்லிருக்குது துர்கையே வாழ்நாள் முழுவதும் ராகு காலத்துல செவ்வாய்க்கிழமை நாலு டு நாலரை வெள்ளிக்கிழமை பதினொன்று டு பன்னெண்டு அந்த கடைசி நிமிடங்கள்ல வழிபடும்பொழுது அந்த அமிர்த நேரத்தில் வழிபடும் பொழுது அளவிலா செல்வங்களையும் அளவிலா நன்மைகளையும் நீங்க அடைவீங்க இந்த சதய நட்சத்திரத்தோடு எண்ணியல் எப்படி சிறப்பாக தொடர்பு பெறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சதய நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம் ஆகும் ராகுவிற்கு எண்ணியல்ல நாலாம் எண் தரப்பட்டிருக்கு இந்த நாலாம் எண்ணிற்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது ஒன்று ஐந்து இந்த சதய நட்சத்திரத்துடன் இந்த நாலு ஒன்று ஐந்து இந்த மூன்று எண்களும் இவங்க வாழ்நாளில் பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணித்து கொண்டு வரும் அவங்க பிறந்த தேதி அகிழமை நாள் நட்சத்திரம் ராசி லக்னம் ஓரை நேரமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் இந்த எண்கள் வந்து அனைத்து ஈவெண்ட்லேயும் இவங்களோட தொடர்பு கொண்டே வரும் இந்த நாலு என்ற எண் சொல்லும்பொழுது உங்களுக்கு நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஒன்று என்று சொல்லும்பொழுது ஒன்று பத்து பத்தொன்போது இருபத்தி எட்டு ஐந்து என்று சொல்லும்பொழுது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த எண்களில் பிறந்தவங்க அவங்க நண்பர்களாக சோல்மேட்டாக உறவினர்களாகவும் இருப்பாங்க இந்த எண்கள் வந்து அவங்க அன்றாட வாழ்வில் வந்து அவங்க கதவு எண் அவங்களுடைய காலேஜில் சேர்ந்த டேட்டு அவங்க என்கேஜ்மெண்ட் டேட்டு அவங்க பேங்க் பாஸ்புக் நம்பர் அவங்க வந்து அப்படின்னு எல்லா வகையிலும் இந்த எண்கள் தொடர்பு பெற்று கொண்டே வரும் உறவுகளாக இருந்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் கூட பயணிப்பாங்க இந்த எண்கள் இருக்கக்கூடிய அசையும் பொருளோ அசையா பொருளோ இவங்களோட தொடர்பு பெற்று கொண்டே வரும் சொல்லலாம் இதெல்லாம் பொருத்தி பார்க்கும்போது அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் அது மட்டும் இல்ல இந்த எண்கள் உங்க பிறப்பு ஜாதகத்தில் எதை கொடுக்க பாக்கியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து உங்களுடைய பொருளாதாரம் உங்க தொழில் உங்க உறவுகளுக்கு நடைபெறும் தசாபுத்திக்கு ஏற்றாவாறு ஒரு பெயரை மாற்றி செயல்படுத்தும் பொழுது நமக்கு நேரம் நல்லா இருக்கும்போது பலன்கள் அதிகப்படியாகவும் ஒரு சாதகமில்லாத நேரங்களில் வந்து நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையமாகவும் இந்த எண்கள் சிறப்பாக செயல்படும் அந்த மாதிரி இந்த எண்களும் கிரகங்களும் அவ்வளவு சிறப்பாக கைகோர்த்து கொண்டு பலனை அளிக்கும் இதை நம்ம பொருத்தி பார்க்கும்போது அவ்வளோ அமேசிங்காக இருக்கணும்னா இந்த பதிவில் சதய நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பது தெளிவாக கூறப்பட்டிருக்கு அன்பர்கள் இதனை உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம் நாலு பாதம் என்பதனால வயதோட்டத்தில் வித்தியாசம் காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் நடைபெறும் பலன்கள் சீராகவே சிறப்பாகவே இருக்கும் சதயம் சொன்னாலே நம்மளுக்கு வந்து ராஜராஜ சோழன் ஞாபகம் வந்துடும் சதயம்னாலே நூறு ஞாபகம் வந்துடும் ஒரு தடவை சொன்னால் நான் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு பேச்சாற்றல் மிக்கவர்கள் ராஜராஜ சோழன் வந்து எப்படி அனைத்து நாடுகளையும் வென்று வந்தாரோ அந்த மாதிரி பேராற்றல் பெருமை உடையவர்கள் அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு தனித்திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையே கிடையாது அன்பர்கள் வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான இறை வழிபாடுகளையும் இப்போதான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதில் வரக்கூடிய என்னென்ன வழிபாடுகள் பின்பற்ற முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க இறைவனை வந்து சரணடைஞ்சோன்னா நம்மளை என்னைக்குமே அவர் காப்பாற்றிடுவார் கிரகங்களுக்கெல்லாம் உரியவர் வந்து நம்ம சிவபெருமான் தான் அவர் தான் வந்து கலெக்டர் அவர் சொன்னால் தான் நம்ம கிரகங்கள்லாம் வந்து நம்மளுக்கு பாலனை கொடுக்கணும் அதனால் இறைவனை நம்பி நம்ம சரணடையும் பொழுது எண்ணிலையிலும் எச்சூழலிலும் வெற்றியை மட்டுமே நம்ம காணலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான ஆன்மீக வழிபாடு பரிகாரங்கள் அனைத்தையும் செய்து வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்